ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து ஆறாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். நாரார் இண்டை நாண்மலர் கொண்டு நம்தமர்காள் ஆரா அன்போடு எம்பெருமான் ஊர் அடைமின்கள் தாராவாரும் வார்புனல் மேய்ந்து வயல் வாழும் கூர்வாய் நாரை பேடையோடு ஆடும் குறுங்குடியே. நாரார் இண்டை நாண்மலர் கொண்டு நந்தமர்காள் ஆரா அன்போடு எம்பெருமான் ஊர் அடைமின்கள் தாராவாரம் வார்புனல் மேய்ந்து வயல் வாழும் கூர்வாய் நார நாராய் ச நாரை பேடையோடு ஆடும் குறுங்குடியே. நம்தமர்காள் அப்படின்னா என்னை போன்ற பெருமாளுடைய பக்தர்களை, எம் எம்மை போன்ற பெருமாளுடைய பக்தர்களை அப்படின்னு கூப்பிடுறார். கூப்பிட்டுட்டு தானாரார் இண்டை நான் மலர் கொண்டு, நாரார் நாரை நாரினால் பிணைக்கப்பட்ட இண்டைனா மாலைன்னு வச்சுக்கலாம், இல்லை நம்ம இண்டைன்னு பொக்கேன்னு சொல்லலாம் இந்த காலத்தில் பூங்கொத்து, அந்த மாதிரி நான் மலர் கொண்டு இண்டை நான் மலர் கொண்டு, நான் மலர் கொண்டு இண்டைன்னு பிடிச்சிக்கலாம். நான் மலர் கொண்டு நாரார் இண்டை, அது அன்றைக்கு அலர்ந்த அன்றைக்கு மலர்ந்த பூக்களை கொண்டு செய்யப்பட்ட நாரால் தொடுக்கப்பட்ட மாலை அல்லது நாரால் தொடுக்கப்பட்ட பூங்கொத்து கொண்டு ஆறா அன்போடு, நல்ல பக்தியோடு ஆறா அன்போடு நீங்கள் என்ன பண்ணணும்? தாராவாரும் வார்புனல் மேய்ந்து வயல் வாழும் கூர்வாய் நாரை பேடையோடு ஆடும் குறுங்குடி எம்பெருமானூர் அடைமீன்கள் அப்படின்னு படிச்சுக்கணும். ஒன்று ஒன்று அர்த்தம் சொல்லலாம். இப்போது தாராவாரும் வார்புனல், நீண்ட நீர்நிலைகள்லாம் இருக்குது. அந்த நீர்நிலைகளில் தாரா அப்படின்னு இந்த சாரபட்சிகள், அதாவது நீர்நிலையில் வாழ்கின்ற பட்சிகள், அவைகள்லாம் நிறைய இருக்குது. அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் மேய்ந்து வயல் வாழும் கூர்வாய் நாராய், கூர்வாய் நாராய் கூர்மையான அழகு உடைய நாரை நாரைகள், அவைகள் வயல் மேய்ந்து வாழும், வயலில் மேய்ந்து வாழ்கின்றன அவைகள். அது மாத்திரம் இல்லை, வாழ்ந்து கொண்டு பேடையோடு ஆடும், தன்னுடைய துணையோடு சந்தோஷமாக கழிக்கின்ற குறுங்குடி. குறுங்குடிங்கிறது என்ன? குறுங்குடி எம்பெருமான் ஊர் அடைமின். அப்படி அது வந்து எம்பெருமானுடைய ஊர், அந்த ஊருக்கு வாருங்கள். அதாவது பா பாசுரத்தில் என்ன அர்த்தம் புரிஞ்சுக்கலான்னா, நமந்தமர்கள் அதாவது நாரால் தொடுக்கப்பட்ட அன்ற அன்றலர்ந்த மாலைகள் மலர்களை கொண்டு தொடுக்கப்பட்ட நாரால் தொடுக்கப்பட்ட மாலை அல்லது பூங்கொத்து இவைகளை கொண்டு ஆறாத பக்தியோடு வாங் ஆறாத பக்தியோடு நீங்கள் குறுங்குடி குறுங்குடிக்கு வாருங்கள். குறுங்குடி எப்படி இருக்குது? தாராவாரும் தாரா வாரும் வார்புனல் அப்படின்னா சாரபக்ஷிகள் நிறைந்த நீர்நிலைகளை உடையதும், அதே சமயத்தில் கூர்மையான அலகு கொண்ட நாரைகள் வயலில் மேய்ந்து கொண்டு தன் பேடைகளோடு சுகமாக வலிக்கும் சுகமாக வாழ்கின்ற கழிக்கின்ற வாழ்ந்து கழிக்கின்ற குறுங்குடிக்கு வா கொண்டு குறுங்குடிக்கு வாருங்கள். அது எம்பெருமான் குறுங்குடி, அது எம்பெருமானூர், அதை அடைமின்கள். அவ்வளோதான் இந்த பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். பெருமாளெல்லாம் சேவிக்க சொல்ல, பெருமாளோட ஊருக்கு வாங்க, அப்புறம் அங்கே போய் பெருமாளை சேவிச்சிக்கலாம், அது வேறு விஷயம். புரிஞ்சுங்களா? நீங்கள் எல்லாத்தோடையும் வாங்கோ. நாரார் இண்டை நான்மலர் கொண்டு ஆறா அன்போடு பக்தியோடு வாங்கோ, இந்த ஊருக்கு வாங்கோ, அங்கே பெருமாளை சேவிச்சிக்கலாம் அப்படின்னு முடிக்கிற மாதிரி இருக்குது பாசுரம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிற அர்த்தமாயிட்டு தான் உங்களுக்கு. நாரார் இண்டை நான் மலர் கொண்டு நம்தமர்காள் ஆறாங்கன்போடு எம்பெருமானூர் அடைமின்கள் தாராவாரும் வார்முனல் மேய்ந்து வயல் வாழும் கூர்வாய் நாரை பேடையோடு ஆடும் குறுங்குடியே. ஸ்ரீமதே ராமா.